எபிசோடு 1ல வந்து பார்த்தோம் அப்படின்னா, மூச்சு மூலியமா நம்ம உடல்ல நடக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். எபிசோட் 2ல மூச்சு மூலமா இவ்வாழ்க்கையிலையும் இறைவன் அடைகிற வழியிலையும் உள்ள பலன்களை பார்த்தோம். எபிசோட் 3 இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த மூச்சை பயிற்சியா எப்படி பண்றதுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மூச்சும் மனசும் ஒரு காயினோட ரெண்டு பாகம்னு சொல்லுவாங்க. மூச்சை வந்து நம்ம அதோட வேகம் குறைய குறைய மனசோட ஊசலாட்டத்தோட வேகமும் குறையிறத நம்மளால உணர முடியும். குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா, கடற்கரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காத்தோட வேகத்தை பொறுத்து அந்த அலைகளோட தன்மை மாறுபடும். அதே போல தான் நம்ம மூச்சோட்டத்தை எவ்வளோ ஆழமாக்குறோமோ அந்த அளவுக்கு மனசு வந்து அமைதி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க குருநாதர் சொல்லுவாங்க, 3 வகையான உணவை வந்து மனிதன் உட்கொள்றான் அப்படின்ட்டு. முதல்ல உணவு, ஆகாரம், தண்ணீரும் சேர்த்து. இரண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா மூச்சு. மூன்றாவது இம்ப்ரெஷன், எண்ணம். வெளி உலகத்துல பார்க்குற அறிவுகளை கொண்டு உருவாகிறது தான் இந்த எண்ணம், இம்ப்ரெஷனுங்கிறது. அந்த உணவை வந்து சூஃபியாக்கள் உயர்ந்த உணவு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த சாப்பாடுங்கிறத லோவர் லெவல் ஆஃப் உணவுன்ட்டோம், மூச்சை நடுநிலையான உணவுன்ட்டோம். இந்த எண்ணம், இந்த இம்ப்ரெஷன் இருக்குல்ல, அதை வந்து மேல்நிலையான உணவுன்னு சொல்லிட்டு இந்த சூஃபியாக்கள் பிரிக்கிறாங்க. சூஃபியாக்களை பொறுத்தவரையும் அந்த மேல்நிலையான எண்ணங்களுக்கு தான் முக்கியத்துவம் வந்து அதிகமாக கொடுக்குறாங்கன்னே சொல்லணும். ஏன்னா அதை நீங்கள் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மூச்சால் மட்டும்தான் முடியும். இந்த லோவர் லெவலையும் ஹையர் லெவலுக்கும் நடுவில் இருக்கிற அந்த அச்சாணியான மூச்சை நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு அப்படின்னா, பாடியாக இருக்கட்டும், அந்த இம்ப்ரெஷன் எண்ணமாக இருக்கட்டும், எல்லாமே உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஹசரத் அடிக்கடி சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, மூச்சை ஒருத்தவன் கண்ட்ரோல் பண்ணிட்டான் அப்படின்னா இறைத்தன்மை வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும், மேலோங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூச்சு எப்படி பயிற்சியாக நம்ம வாழ்நாளில் பண்ணுறது, தினமும் காலையில் ஒரு 10லேருந்து 1 மணி நேரம் இந்த பயிற்சி நம்ம பண்ணும்போது ஒரு டைப்ரைட்டிங் மாதிரி தான். ஸ்டார்டிங்கில் டைப்ரைட்டிங் பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு எழுத்தையும் பார்த்து அடிக்க வேண்டிய சூழல் வரும். அது பயிற்சி ஆகும்போது நம்ம அந்த ஆட்டோமேட்டிக்காக கை அந்த எழுத்துக்கு போகிற மாதிரி, நம்ம இந்த பயிற்சியாக 10லேருந்து ஒரு 1 மணி நேரம் பண்ணும்போது அது 24 மணி நேரத்துக்கும் அது ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் லேயரில் சப்கான்ஷியஸாக அந்த இயற்கை சுவாசத்துக்கு அது அடாப்ட் ஆயிரும். போன வீடியோவில் சூஃபியாக்களுடைய சுவாச முறைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். அதை இந்த பயிற்சி மூலியமா எப்படி அந்த சுவாச முறைக்கு நம்ம கொண்டு போகிறதுங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பயிற்சியை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 40 நாள் இந்த பயிற்சியை செய்யணும். அந்த 40 நாள் ஒரே இடம், ஒரே நேரத்தில் தான் அந்த பயிற்சியை செய்யணும். காரணம் என்னன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரே நேரம் ஒரே இடத்துல செய்யும் போது அதுக்கான பவர் வந்து ரொம்ப அதிகம். 1400 வருஷமா ஒரே இடத்துல தொழுகை நடக்கும்போது 1400 வருஷமா எவ்வளோ பேர் செஞ்சாங்களோ அதே இடத்துல அந்த நன்மையும் சேர்ந்து அந்த வைப்ரேஷனும் அந்த ஃப்ரீக்குவன்சியும் சேர்த்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் வீட்டில் தொழுகிறதுக்கும் பள்ளிவாசலில் தொழுகிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, பள்ளிவாசலுக்கு நீங்கள் போனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த மனநிலைக்கு நீங்கள் உருவாக்கப்படுவீங்க. போன உடனே அந்த இறையோட அந்த ஃப்ரீக்குவன்சி ஈஸியாக கனெக்ட் ஆயிரும். ஒரே நேரம் ஒரே இடத்த நம்ம சூஸ் பண்ணணும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடம் மாறுபடாமல் இருக்கிறது சிறந்தது. ஒரே நேரத்தில் அந்த பயிற்சியை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துக்கு போயிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டு வந்து அதுக்கு அடாப்ட் ஆயிரும். இது பழக்கமாக ஆயிடுச்சு உங்கள் சப்கான்சியஸ் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த இடத்துக்கு போன உடனே எந்த தடையும் இல்லாமல் அந்த ஃப்ரீக்குவன்சி லெவலுக்கு நீங்கள் ஈஸியாக போயிடலாம். அதுக்காண்டி தான் ஒரே நேரம் ஒரே இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. பயிற்சி பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி மெட்டீரியல் லைஃப்பில் நம்ம இருந்து கொஞ்சம் நம்மளை அன்வைண்ட் பண்ணிக்கணும். எப்படி அன்வைண்ட் பண்ணுறது அப்படின்னா, இரவு 10 மணிக்கு நான் அந்த பயிற்சியை செய்கிறேன் அப்படின்னா 9:55க்கு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இல்லை சைலண்ட்டில் போட்டுட்டு சுற்றி இருக்கிற நபர்கள் கூட பேசுகிறத கட் பண்ணிவிட்டு நம்ம ரூமுக்கு வந்துடணும். ரூமுக்கு வந்து லாக் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் டு 3 மினிட்ஸ் வந்து எந்த சிந்தனையுமே இல்லாமல் கம்முன்னு உட்காந்துருக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி மெட்டீரியல் லைஃப்பில் சிந்திச்சுட்டு இருந்த அந்த மூளை கொஞ்சம் லேஸாக விடுபடும். அதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒது செய்யும். ஒது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சி. அது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ரகசியம் அதில் இருக்குது. நீங்கள் என்ன கோவமாக இருந்தாலும் குளிச்சிங்க அப்படின்னா பாடி ரிலாக்ஸ்ட் ஆயிரும். பாடி ரிலாக்ஸ்ட் ஆகுனா மைண்ட் ரிலாக்ஸ்ட் ஆயிரும். மைண்ட் ரிலாக்ஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு நிலையோட இறைவனை அந்த பிரார்த்தனை வந்து எந்த செயலும் வந்து ஃபோக்கஸ்டாக உங்களுக்கு செயல்படும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்தீங்கன்னா, உடம்புல முக்கியமான பாயிண்ட்ல தண்ணி பட்டுச்சு அப்படின்னா பாடி ரிலாக்ஸ்ட் ஆயிரும். அதனால நீங்கள் உதவு செய்யுங்க அப்படின்ட்டு தொழுகிறதுக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்தாங்க. அதனால இந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 10 மணிக்கு இந்த பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா 9:55க்கு எல்லா மெட்டீரியல் லைஃப்ல டிஸ்ட்ராக்ஷனை விட்டும் நம்மளை தனிமைப்படுத்திட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கழித்து பாடியில் இருக்கிற முக்கியமான பாகத்தை தண்ணியை வச்சு கழுவ போகிறோம். முதல்ல இந்த கை, அதுக்கப்புறம் வாய், முகம். இதை இஸ்லாத்தில் ஹுது அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லாம் இல்லாத நபர்கள் கை, கால், முகம், காது, கால் வரையும் உள்ள பாகங்களை தண்ணி படுறத கான்சியஸாக உணர்ந்து பண்ணணும். எங்கேயும் உதவி செஞ்சுக்கிட்டு பண்ணாலும் பாடி ரிலாக்ஸ்ட் ஆகும். இதை நீங்கள் தண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் படுறத அந்த இடத்துல மனசை வச்சு தண்ணி எங்கே போகுது ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணும்போது அது இன்னும் உங்களை டீப்பாக அந்த நிலைக்கு கொண்டுட்டு போகும். இப்படி பாடியை முக்கியமான பாகங்களில் ஒரு தண்ணீர் பட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு மேட்டு, ஒரு முஷல்லா, அப்படி இல்லைன்னா ஒரு பாய், இதேமாரி ஒரு மேட்டு. இந்த பயிற்சி செய்கிறதுக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷலான ஒரு எந்த ட்ரெஸ்ஸு போடுறீங்களோ அதே ட்ரெஸ்ஸை இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த வைப்ரேஷன், இந்த ஃப்ரீக்குவன்சி உங்களுக்கு போனோடனே கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு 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 மனநிலை வேறு சிந்தனை எங்கேயாச்சும் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த கான்சியஸாக பண்ண முடியாது. அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஆகிறதுக்காண்டி தான் இந்த வழிமுறைகள் எல்லாம் சொல்கிறது. இதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கங்க. அந்த ட்ரெஸ்ஸை இந்த பயிற்சிக்கு மட்டும் போடுங்க. எந்த மேட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மேட்டை இந்த பயிற்சிக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். வேறு எதுக்குமே அந்த மேட்டை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மேட்டை போட்டுட்டு சமண கால்னு சொல்லுவாங்க. ஸ்பைனல் கார்டு நேராக இருக்கணும். ஏன்னா ஸ்பைனல் கார்டு நேராக இருந்தால் தான் அந்த இறை சக்தி வந்து உங்களால் ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியும். சாஞ்சிக்கிட்டு இருந்தாலோ இல்லை குனிஞ்சு உட்காந்தாலோ அந்த நிலையில் இருக்கும்போது ஈஸியாக அப்சர்வ் பண்ணும் அந்த யூனிவர்ஸோட பவரை. ஸோ எப்படி நம்ம நேராக உட்காந்துருக்கிறதுங்கிறதுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி டவுட்டாக இருந்துச்சுன்னா நேராக நீங்கள் உட்காந்துக்கிட்டு எச்ச முழுங்குனீங்க அப்படின்னா அது தெரிஞ்சிடும், நம்ம நேராக உட்காந்துருக்குமா அப்படிங்கிறது தெரியும். எச்ச நீங்கள் லேசாக முழுங்குனீங்கன்னா அது ஈஸியாக உள்ளக்க போணுச்சு அப்படின்னா நீங்கள் நேராக உட்காந்துருக்கீங்கிறத ஃபீல் பண்ணிக்கலாம். முதுகு தண்டு நேராக இருக்கும். சாஞ்சு உட்காராமல் இருக்கிறது நல்லது. சாஞ்சு உட்காந்திங்கன்னா அது பலன் கொடுக்கறது லேட்டாகும். எப்படி சமணங்காட்டு போட்டு உட்காந்து ஸ்பைனல் கார்டு நேராக உட்காந்ததுக்கப்புறம் உங்கள் மானசீகமாக நீங்கள் யாரை குருவாக ஏற்றுக்கிறீங்களோ அவங்களோட பர்மிஷன், வித் his permission இந்த பயிற்சியை நான் செய்கிறேன் அப்படின்ட்டு மானசீகமாக மனசிட்ட சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு பாடியை ரிலாக்ஸ்டு பண்ணணும். கால்லேருந்து உச்சி தலை வரையும் பாடி ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ்டாக இருக்கணும். ரொம்ப தளர்வு நிலையில் இருக்கணும். உதவு செஞ்சதுக்கப்புறம் பாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60% வந்து ரிலாக்ஸ்டாக இருப்போம். எண்ண ஓட்டத்தோட தன்மை குறைஞ்சிருக்கும். அதை நீங்கள் மூச்சில் கவனிச்சாலே தெரியும். அதுக்கப்புறம் கால்லேருந்து தலை வரையும் லேசாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அந்த தளர்வு நிலை ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். பாடி கீழேருந்து அப்படியே ஸ்கேன் பண்ணுற மாதிரி கீழேருந்து தலை வரையும் நீங்கள் அப்படியே பார்க்கணும். பார்த்துட்டீங்க அப்படின்னா பாடி ரிலாக்ஸ்ட் ஆயிரும். ரொம்ப எப்படி சொல்கிறது, தளர்ந்த நிலைக்கு உங்கள் பாடி போயிடும். அப்போ உங்கள் மூச்சோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக அந்த எந்த எண்ணமும் இல்லாத ஒரு நிலையில் இருப்பீங்க. இப்போ பாடி மைண்டு ரெண்டுத்தையும் நீங்கள் கடந்த ஒரு நிலையில் இருப்பீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மூச்சை லேசாக உள்ளே இழுக்கிறீங்க, நல்லா டீப்பா உள்ளாக்க இழுத்துட்டு, அதுக்கப்புறம் அப்படியே மூச்சை லேசா அப்படியே எக்ஸேல் பண்றீங்க. இந்த மூச்சு உள்ளாக்க வரும்போது, அந்த மூச்சோட சூடு உங்களால ஃபீல் பண்ண முடியும். நல்லா கான்சியஸா அதில நீங்க கவனம் செலுத்தி உள்ளாக்க பண்ணீங்க அப்படின்ட்டா. அந்த மூச்சுல அந்த உங்க மனச எடுத்துட்டு போய் வைங்க. கவனம் அந்த மூச்சுல மட்டும் தான் இருக்கணும். அந்த மூச்சு உள்ளாக்க போறத அப்படியே கவனிங்க. அதேமாரி மூச்சு எக்ஸல் ஆக்குறத கவனிங்க. இப்படி நீங்க கவனிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அப்படியே ஒரு ஒரு 24 மணி நேரமும் ஓடிக்கிட்டு இருக்க உங்க மைண்டு, அந்த ஒரு 10 நிமிஷம் எந்த வேலையுமே செய்யாம அமைதியாகும். அப்ப இந்த மனசு தான் இஸ்லாத்துல சைத்தான், பைபிள், கிறிஸ்டியானிட்டி, ஹிந்துசம் எல்லாத்துலயுமே சைத்தான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உருவமைப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த உண்மையான சைத்தான்னா என்ன அப்படின்னா, நான் என்கின்ற அந்த அகந்தை தான். நீங்க மூச்சை கவனிக்கும் போது உங்க பாடி தனி, உங்க மைண்டு தனி, உங்க நான் என்கின்ற அகந்தை தனிங்கிறத நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அப்ப அந்த மனசு வந்து வலு இழக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உண்மையான நீங்க, இந்த உண்மையான அந்த இறை சக்தி வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்ப திருப்பி அந்த பயிற்சிக்கு போயிடலாம். அந்த மூச்சை உள்ளாக்க அப்படியே இழுக்கிறோம். அதுக்கப்புறம் மூச்சை அப்படியே எக்ஸேல் பண்றோம். இப்படி ஸ்டார்டிங்கில் ஒரு 10 நிமிஷம் இந்த பயிற்சியை பண்ணுங்க. ஏன் 10 நிமிஷம் அப்படின்னு சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனான உங்களால் பண்ண முடியுதுங்கிறத பொறுத்து அதுக்கப்புறம் நீங்கள் டைமை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 40 டேஸ் ஒரு டைம் ஒரே நேரம் இந்த பயிற்சியை 10 நிமிஷம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி லெவல் ஆட்டோமேட்டிக்காக மாற ஆரம்பிக்கும். என்னென்ன வேணுமோ அது உங்களை நோக்கி இழுத்துட்டு வரும். நீங்கள் எதையும் நோக்கி போக தேவையில்லை. ஹஸ்ரத் சொல்லுவாங்க, நீ உன் இடத்துல ஒழுங்காக இருந்த அப்படின்னா எல்லாமே உன்னை தேடி வரும். நம்ம ஒழுங்காக இல்லாததுனால தான் நம்ம எல்லாத்தையும் தேடி போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பயிற்சியை ஆழமாக நீங்கள் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 10 நிமிஷம் செய்கிறது ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் செய்யுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, டைமை 20யாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 40யாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 1 ஹவர் வரையும் பண்ணுங்கள். அதுக்கு மேலே அந்த பயிற்சியை பண்ணுவாங்க. இதை டைம் பீரியட் வந்து 40 டேஸ் 40 டேஸ் 40 டேஸ்ன்னு இந்த டைம் பீரியடுக்கு தகுந்த மாதிரி அந்த பயிற்சியோட நேரங்களையும் நம்ம ஏற்றிக்கலாம். இந்த பயிற்சி நீங்கள் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக அந்த சூஃபியாக்களுடைய சுவாச நிலை எப்படி இருந்துச்சோ அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு 24 ஹவர்ஸ்க்கு அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கன்வெர்ட் ஆகும். இது ஒரு நாளில் நடந்துருமா அப்படின்னு கேட்டால் நடக்காது. அது உங்களோட ஆழத்தை பொறுத்து, உங்களுடைய இதை பொறுத்து அது மாறும். உங்களோட மனசு நான் என்கின்ற அகந்தை வந்து எப்படி இந்த மலிவாகுதோ, அது செயலிழந்து போகுதோ, அப்போ உண்மையான உங்களுடைய நூரே முகம்மத் இறை சக்தி, இறை தன்மை வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். எல்லா விதத்துலேயும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இவ்வாழ்க்கைக்கும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இறை வழியில பயணம் செய்கிறவங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். எல்லாமே உங்களை சுற்றி நிகழ்கிறத பார்க்க முடியும். இந்த பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா, கண்ணாடியில் உங்களை பார்த்தீங்க அப்படின்னா, உங்களால் அந்த வைப்ரேஷனை ஃபீல் பண்ண முடியும். இந்த எல்லா ஆன்மீக பயிற்சிகளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனசோட அந்த தன்மை வேகத்தை குறைக்கிறதுக்கு தான். நிறையா வழிகள் இருக்குது இறைத்தன்மையை வெளிப்படுத்துறதுக்கு. முதன்மையாகவும் ரொம்ப முக்கியமான பயிற்சி வந்து இந்த breathing ப்ராக்டிஸ் விடுறது. என்னோட அனுபவத்தில், என்னோட இன்றைய நிலையில் மூச்சை பற்றியான என்னோட புரிதல்களை நான் வந்து 3 வீடியோவால் பதிவு செஞ்சுருக்கேன். பொது வெளியில் இந்த அளவுக்கு தான் மூச்சு பயிற்சி சொல்லிக் கொடுக்க அனுமதி இருக்குது. நீங்கள் அடுத்த லெவல் ஆஃப் மூச்சு பயிற்சி, வேறு பயிற்சிகள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் குருநாதரை அணுகுறது தான். அவங்க உங்களுடைய நிலைகளை கவனித்து உங்கள் சோலோட தன்மையை பொறுத்து அதை அதிகப்படுத்துகிறதோ கம்மி பண்ணுறதோ கொடுப்பாங்க. ஒரு பொது வெளியில் அந்த ஃப்ரீக்குவன்சி லெவலுக்கு உங்களை கொண்டுட்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த இதுதான் இந்த பயிற்சியோட நோக்கம். உங்களுக்கு உங்களோட சோலுக்கு, உங்களோட இண்டிவிஜுவலுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் தேடலுக்கு தகுந்த மாதிரி ஒரு குரு அமைவாங்க. அந்த குரு உங்களுடைய ஃப்ளேமை ஆக்டிவேட் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு அந்த கொண்டுட்டு போவாங்க. அந்த இறை தேடலில் குருநாதரை தேடுற நிறையா மனிதர்களுக்கு இந்த பயிற்சி வந்து ஆரம்ப கட்டத்தில் உங்களோட ஃப்ரீக்குவன்சியை வந்து சிங்க் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப உறுதுணையாகவும் ரொம்ப முக்கியமாகவும் இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் கர்மானா என்ன, இஸ்லாத்தில் கர்மாங்கிறது உண்டா, எல்லா மதங்களும் கர்மாங்கிறத ரொம்ப முக்கியமான பாயிண்டாக பேசுகிறாங்களே, அந்த கர்மா வச்சு தான் மறுஜென்மம்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்களே, இஸ்லாத்தில் கர்மாங்கிறது உண்டா, மறுஜென்மங்கிறது உண்டா, சூஃபியாக்கள் கர்மாக்களை எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.